ஸ்ரீ குருபியோ நமக. DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எத்திக்கும் தித்திக்கும் முருகா நிகழ்ச்சியில் முருகப்பெருமான் தொடர்பான அனுபவங்களை பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம். தேனி கம்பம் பக்கத்தில் இருக்கிற சுருளிமலையில் இருக்கிற வேலப்பர் அந்த தெய்வத்தை பற்றி பார்த்தோம். அந்த தெய்வத்தினுடைய பக்தர் யார்? TM Kader Baksha, ஒரு இஸ்லாமியர். முருகப்பெருமான் சம்பந்தமான நாடகங்களுக்கு பாடல்களுக்கு ஹார்மோனியம் வாசித்தவர், முருகனை பற்றி பாடினவர். அவரை பற்றி பார்க்குறோம். ஒரு கொலை குற்றத்தில் அவர் தொடர்பு படுத்தப்பட்டு அவர் கோர்ட்டுக்கு போகிறார். கோர்ட்டில் அவருக்கு தூக்கு தண்டனை. தூக்கு தண்டனை நிறைவேற்றுகிற போது அங்கே இருக்கிற சிறை அதிகாரி அவர்கிட்ட கேட்குறார், உங்களோட கடைசி ஆசை என்ன அப்படின்னு கேட்குறார். இவர் முருக பக்தர். என்ன சொல்கிறார்? நான் ஒரே ஒரு முருகன் சம்பந்தமான ஒரு பாட்டு பாடணும், ஹார்மோனியம் வாசிக்கணும், இந்த பாட்டு பாடிட்டே நான் ஹார்மோனியத்தை வாசிக்கணும் அப்படின்னு சொல்கிறார். உடனே ஹார்மோனியம் வரவழைக்கப்படுகிறது. அவர் பாட ஆரம்பிக்கிறார். இவர் தூக்கு தண்டனை நிறைவேற்ற வேண்டிய நேரம்னு நீதிமன்றம் குறித்து கொடுத்திருப்பது மாலை 6 மணி. 5:45 மணிக்கு பாட ஆரம்பிக்கிறார். கரெக்டாக 5:45 மணி. என்ன பாட்டு பாடுறார்? சுருளிமலை மீது மேவும் சீலா அப்படிங்கிற பாட்டு. சுருளிமலையில் இருக்கிற அந்த முருகப்பெருமான் பற்றி, இந்த முருகப்பெருமானை பற்றி சுப்பிரமணிய வேலா அப்படின்லாம் வரும். அந்த முருகப்பெருமானை பற்றி ஒரு பாடலை பாடி ஹார்மோனியம் வாசிக்கிறார். அந்த காலத்தில் இருந்த அதிகாரிகள், சிறை அதிகாரிகள் வெள்ளைக்காரர், அதாவது கிறிஸ்தவர். இந்த பாடலை பாட ஆரம்பிக்கிறார். அங்கே இருக்கிற அதிகாரிகள், அந்த மருத்துவர் எல்லாரும் கேட்குறாங்க. பாட்டு பாடிட்டே இருக்கார். அவர் கண்களில் ஜலம் வடிகிறது. இந்த பாட்டை கேட்கிற மற்றவர்களும் உணர்ச்சி வசப்பட்டு அவர்களுக்கும் கண்களிலிருந்து நீர் கசிகிறது. இந்த பாடல் முடிகிறது. இந்த பாடல் முடிச்சிட்டார். முடித்த உடனே இந்த சிறை அதிகாரி சொல்கிறார், தூக்கில் போட்டுடலாம் அப்படின்னு. அந்த லீவர் இருக்கார் இல்லையா, அந்த லீவரை வந்து இயக்குபவர் ஒருத்தர் இருப்பார், அவருக்கு செய்கை கொடுக்குறார். அப்போ இந்த காதர் பாக்ஷாவுடைய வக்கீல் அங்கே இருக்கார் இல்லையா, இல்லை இப்போ இவரை தூக்கில் போடக்கூடாது அப்படிங்கிற.
சிறை அதிகாரி கேட்கிறார், தூக்கில் போடணும்னு தானே அவருக்கு தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறார். அப்போ அந்த வக்கீல் சொல்கிறார், இவரை தூக்கில் போட வேண்டிய நேரம்னு நீதிபதி குறித்து கொடுத்திருப்பது மாலை 6 மணி. 5:45 மணிக்கு பாட ஆரம்பித்தார். 6:45 மணிக்கு பாட்டை முடிச்சிருக்கார். 1 மணி நேரம் பாடியிருக்கார். அந்த 6 மணி தாண்டியாச்சு. இனிமே வர தூக்கில் போடக்கூடாது, வேணும்னா திரும்ப நீங்கள் கோர்ட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்கிறார் வக்கீல். அது நடைமுறை. எந்த நேரம் சொன்னாங்களோ அந்த நேரத்தில் தான் அந்த தூக்கு தண்டனையை நிறைவேற்றணும், தாண்டக்கூடாது. இவரோட பாடலை கேட்டு அந்த பாடலில் மயங்கி நேரம் போவதே தெரியாமல் அங்கே இருக்கிற அதிகாரிகள் இருந்திருக்காங்க. இது என்னாச்சு, அப்படியே கோர்ட்டுக்கு போச்சு. கோர்ட்டில் போனோன்னா கோர்ட்டில் நீதிபதி கேட்கிற, ஏன் உரிய நேரத்தில் இவரை தூக்கில் போடலை, ஏன் கோர்ட்டுக்கு திரும்ப வந்திருக்கீங்கன்னு நீதிபதி கேட்கிறப்ப சொல்கிறாங்க, ஒரு பாடல் பாடணும்னு கடைசி ஆசையாக சொன்னப்ப அந்த பாடலை பாடுகிற போது நேரம் தாண்டி விட்டது, அதனால் போட முடியல அப்படிங்கிறாங்க. அந்த நீதிபதி ஒரு வெள்ளைக்காரர், ஒரு கிறிஸ்தவர். அப்படி என்ன பாடல், அந்த பாடல் அவர் இங்கே பாட சொல்லுங்க, ஹார்மோனியத்தோடு பாட சொல்லுங்கன்னு நீதிபதி சொல்றார். ஹார்மோனியம் வருது. அந்த கோர்ட்டில் அந்த காதர் பாக்ஷா மீண்டும் அந்த பாடலை பாடுகிறார், ஹார்மோனியம் இசைக்கிறார். பாடல் முடிகிறது. அந்த வெள்ளக்கார நீதிபதி கண்களிலிருந்து சொட்டு ஜலம் வருகிறது. இப்பேற்பட்ட அருமையான பாடலை ஹார்மோனிய இசையோடு பாடக்கூடியவர் நிச்சயமாக கொலை குற்றம் செய்திருக்க முடியாது, இவரை நான் விடுவிக்கிறேன் அப்படின்னு சொல்லி விடுவிச்சிட்டார். ஒரு கொலை குற்றம் சாட்டப்பட்ட ஒருவருக்கு தூக்கு தண்டனை இடம் வரைக்கும் போய் அவரை காப்பாற்றுகிறார் அப்படின்னா சாட்சாத் கலியுக தெய்வமாக இன்றைக்கும் காணப்படுகிற அந்த சுப்பிரமணிய கடவுள் தான் அவரை காப்பாற்றி இருக்கார். இது சரித்திரத்தில் பதிவான ஒரு நிகழ்வு. அதாவது ஒரு தெய்வத்தை வணங்கினோம், ஒரு உண்மையான அன்போடு பக்தியோடு நம்ம வணங்கினோம் அப்படின்னா எந்த ஒரு காலத்திலும் நமக்கு கஷ்டம் வராது. உங்க அத்தனை பேருக்கும் திருத்தணி தெரியும். முருகப்பெருமான் வழிபாட்டில் ரொம்ப பிரதானமான திருத்தலங்கள் அப்படின்னா அறுபடை வீடுகள்னு சொல்லுவோம். திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை, இதான் அந்த 6 படை வீட்டோட வரிசை. இந்த 6 படை வீடுகளில் சிறப்பு. இந்த திருத்தணி தலத்திற்கு என்ன சிறப்பு அப்படின்னா, இந்த திருத்தணியில் மட்டுமே சூரசம்ஹாரம் நடக்காது.
ஆச்சரியமா இருக்கு இல்லையா? வருடா வருடம் பார்த்தீங்கன்னா இந்த தீபாவளி கழித்து வரக்கூடிய கந்தசஷ்டி காலத்தில் எந்தெந்த சின்ன சின்ன கோவிலெல்லாம் முருகப்பெருமான் இருக்காரோ அங்கே கந்தசஷ்டி 6 நாள் உற்சவம், சூரசம்ஹாரம் எல்லாமே நடக்கும். ஆனால் அறுபடை வீடுகளில் ஒரு திருத்தலமான இந்த திருத்தணியில் சூரசம்ஹாரம் நடக்காது. என்ன காரணம் அப்படின்னா, திருச்செந்தூரில் போர் நடந்தது, சூரபத்மனை சம்ஹாரம் பண்ணினார். அந்த சம்ஹாரம் செய்து முடித்த பிறகு முருகப்பெருமான் ஓய்வெடுப்பதற்காக வந்து தங்கின திருத்தலம் திருத்தணி. தணிகை அப்படிங்கிற அர்த்தத்தை, அப்படிங்கிற வார்த்தைக்கு இளைப்பாறுதல் அப்படின்னு அர்த்தம். உன் கோபம் தனியலையான்னு கேட்போம் இல்லையா? உன்னோட கோபம் இன்னுமா தனியலை அப்படின்னா குறையலையா அப்படின்னு அர்த்தம். அது முருகப்பெருமான் அந்த அசுரனை கொன்ற கோபம் தடிவதற்காக வந்த இடம் திருத்தணி. அதனால இந்த இடத்துல முருகப்பெருமான் அமைதியாக இருக்கார், இந்த இடத்துல சூரசம்ஹாரம் நடத்தக்கூடாது அப்படின்னு அந்த நாளில் இருந்தே இங்க சூரசம்ஹாரம் கிடையாது. அப்படின்னா அன்னைக்கு என்ன பண்ணுவாங்க? முருகப்பெருமானை குளிர்விப்பாங்க. எப்படி குளிர்விப்பாங்க? அன்னைக்கு புஷ்பாஞ்சலி நடக்கும் முருகப்பெருமானுக்கு. முருகனுக்கு அந்த சூரசம்ஹார தினத்தன்று புஷ்பாஞ்சலி நடக்கிற ஒரே இடம் திருத்தணி. எத்தனை டன் டன்னா பூக்கள் வருமா அன்னைக்கு. அன்னைக்கு புஷ்பாஞ்சலி நடக்கும். இந்த திருத்தணி திருத்தலத்திற்கு நிறைய சிறப்புகள் உண்டு. நம்ம சென்னையிலேருந்து பக்கத்தில் இருக்கு, சென்னைக்கு ரொம்ப அருகில் இருக்கு. இந்த திருத்தலத்தில் ஒரு முக்கியமான முருகனுடைய அடியார் வள்ளிமலை சுவாமிகள். நீங்கள் அத்தனை பேருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த வள்ளிமலை சுவாமிகளோடு தொடர்புடைய திருத்தலம் திருத்தணி. இந்த வள்ளிமலை சுவாமிகளுடைய பூர்வாசிரமம் பார்த்தீங்கன்னா, இவர் ஆரம்பத்தில் எங்கே வேலை செஞ்சார்னா, மைசூரில் ராஜாவோட அரண்மனை இருக்குது பார்த்தீங்களா, அந்த அரண்மனையில் சமையல்காரராக இருந்தார் வள்ளிமலை சுவாமிகள். இந்த வள்ளிமலை சுவாமிகளுடைய பூர்வாசிரம பையன் ஆரம்பத்தில் அப்பா அம்மா வச்ச பேர் அவருக்கு அர்த்தநாரி அப்படிங்கிற பேர். இவர் பின்னாட்களில் அந்த அரண்மனையில் வேலை செய்கிறப்ப இவருக்கு வயிற்று வலி ஒரு நோய் வந்து எந்த மருந்தும் குணமாகாமல் இவருக்கு முருகப்பெருமான் பழனிக்கு போ, உனக்கு குணமாகும் அப்படின்னு முருகப்பெருமான் சொல்கிறார். பழனிக்கு போறார். பழனியில பல காலம் தங்குகிறார். வயிற்று வலி குணமாகல. அங்க முருகப்பெருமான் சொல்றான், திருவண்ணாமலைக்கு போ அப்படிங்கிறான். திருவண்ணாமலைக்கு வர்றார். பல நாள் இருக்கார், குணமாகல. திருவண்ணாமலையில மகான் சேஷாத்ரி சுவாமிகள் சொல்கிறார் வள்ளிமலை சுவாமிகள் கிட்ட, உனக்கான இடம் இது அல்ல, நீ வள்ளிமலைக்கு போ அப்படிங்கிற. அப்படிதான் வள்ளிமலைக்கு வந்தார் வள்ளிமலை சுவாமிகள்.
இன்னைக்கு திருப்புகழ் நம்ம பாராயணம் பண்ணுறோம். திருப்புகழ் பாடல்களை பலரும் கேட்கிறோம். இந்த திருப்புகழ் அருணகிரிநாதரால் இயற்றப்பட்டது. அவருடைய காலத்திற்கு பிறகு இந்த பாடல் அதிகம் பாடப்பட்டது வள்ளிமலை சுவாமிகள் காலத்தில். வள்ளிமலை சுவாமிகள் காலத்திற்கு பிறகு இந்த திருப்புகழ் பலரையும் அடைவதற்கு காரணமாக இருந்தவர் திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகள். இந்த வள்ளிமலை சுவாமிகள் வள்ளிமலைக்கு வந்து முருகப்பெருமான வணங்கி அந்த வள்ளிமலையை டெவலப் பண்ணினார். திருப்புகழை பலருக்கும் போய் சேருமாறு பண்ணினார். இவர் தான் திருத்தணியில் ஒரு கேம்ப் இருக்கு. வள்ளிமலை சுவாமிகள் என்ன பண்ணுவார்னா, தினமும் காலங்கார்த்தால தனது முருகன் அடியார்களோடு அந்த திருத்தணிகை மலையை வலம் வருவர். காலங்கார்த்தால ஒரு 5:30 மணிக்கு ஆரம்பிக்கும். அந்த மலையை வலம் வருகிற போது அவங்க என்ன பாடுவாங்கன்னா, இந்த திருப்புகழ் பாடல்களை பாடிண்டே வருவாங்க. இது பாடி முடிக்கிற வரைக்கும் சாப்பாடு பற்றின சிந்தனை யாருக்கும் வரக்கூடாது. வள்ளிமலை சுவாமிகள் ரொம்ப கராரானவர். அவர் ஆள் பார்த்தாலே நல்ல ஆச்சானுபகவாக இருப்பார். ஒரு நூற்றுக்கணக்கான அடியார்கள் அவர் கூடவே இருப்பாங்க. வள்ளிமலை சுவாமிகள் கூடவே இருப்பாங்க. இந்த திருப்புகழ் பாடல்களை பாடிக்கொண்டே திருத்தணிகை மலையை நித்தமும் வலம் வருவார்கள். ஒரு நாளைக்கு வலம் வர்றாங்க. எல்லாம் திருப்புகழை பாடுறாங்க. திருத்தணிகை முருகனுக்கு அரோகராங்க, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, இந்த கோஷமெல்லாம் எழுப்பிக்கொண்டு காலங்கார்த்தால பாடிட்டு வராங்க. அதாவது என்னத்தான் சாப்பிடக்கூடாது, பக்தி முடிகிற வரைக்கும் கோவிலை தெய்வத்தை தரிசனம் பண்ண வரைக்கும் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாலுமே வயிறு கேட்கணுமே. நம்ம ஒத்துக்கலாம், சரி பரவாயில்ல நான் அப்புறம் சாப்பிட்றேன்னு சொல்லலாம். இந்த வயிற்றுக்கு பசிங்கிறது வந்தாச்சுன்னா எல்லாம் பறந்து போகும். அதனால தான் சொல்லுவாங்க, பசி வந்தால் பத்தும் பறந்து போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பத்தில் பார்த்தீங்கன்னா உங்களோட மானம், உங்களோட ஸ்டேட்டஸ் எல்லாமே போடும். சாப்பாடு கிடைக்காதா, சாப்பாடு கிடைக்காதான்னு இருக்கும். இவங்க திருப்புகழ் பாடி வலம் வருகிற போது ஒரு திருப்புகழ் அன்பருக்கு பசி வந்தாச்சு. அவருக்கு பசி ஞாபகம் வந்தாச்சு. அவருக்கு இட்லி ரொம்ப பிடிக்கும். இந்த டயத்தில் இட்லி கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. ஆனால் வள்ளிமலை சுவாமிகள் விடுவாரா? சாப்பிட்றதுக்கு விடுவாரா? விடமாட்டார். எல்லாம் என்ன பண்ணுறாங்க, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரான்னு சொல்லிட்டு திருப்புகழ் பாடுகிற போது இவர் என்ன பண்ணுவாரா, சூடான இட்லி காப்பிக்கு அரோகரா அப்படிங்கிற ஒரு வாசகத்தை இந்த பசியோடு இருக்கிற அன்பர் வேகமாக சொல்லிட்டார். எல்லா அன்பர்களும் திரும்பி பார்க்குறாங்க, யாரா இந்த குரல் கொடுத்தது திரும்பி பார்க்குறாங்க. வள்ளிமலை சுவாமிகளும் பார்க்கிறார். யாருன்னு சொல்லலை, யாருன்னு தெரியல. கரெக்டாக அந்த நேரம் பார்த்து எதிர்த்தாப்பால ஒரு முதியவர், ஒரு வயதானவர் ரெண்டு பெரிய கேன் எடுத்துட்டு வராரு. இட்லி, சட்னி, காஃபி எல்லாம் எடுத்துட்டு வரார்.
நீங்களாம் ரொம்ப பசியோடு இருக்கீங்க, நீங்களாம் உடனே சாப்பிடுங்க, நான் உங்கள் எல்லாருக்கும் இட்லி காப்பி தரேன் அப்படிங்கிறார். எல்லாருமே உட்காந்துடுறாங்க. அந்த ரோட்டில் ஓரத்தில் இருக்கிற திண்ணையில் உட்காராங்க. ஒரு இலையை கொடுத்து எல்லாருக்கும் இட்லி சட்னி கொடுக்குறார், அப்புறம் காஃபி கொடுக்குறார். வள்ளிமலை சுவாமிகளுக்கும் இட்லி காஃபி போடுறது. எல்லாம் சாப்பிட்றாங்க. வள்ளிமலை சுவாமிகள் சொல்கிறாராம், யாருன்னு தெரியல, ஒரு வயசானவர் இட்லி காப்பி எங்கேயோ கொண்டு போயிட்டுருக்கார், நம்மளை பார்த்தோன்னா நமக்கு கொடுத்துட்டார், அவருக்கு என்ன பணமோ கேட்டு கொடுத்துடுன்னு ஒரு அன்பர்கிட்ட சொல்கிறார். அந்த அன்பர் என்ன பண்ணுறார், எல்லாம் சாப்பிட்டு முடிச்சோன்னு அவரை தேடுகிறார். அவரை காணலை, அந்த முதியவரை காணலை. எல்லாரும் இட்லி சாப்பிட்டாச்சு, காஃபி குடிச்சாச்சு, எல்லாருக்கும் வயிறு நிரம்பியாச்சு, கொடுத்த ஆசாமியை காணும். அவர் வந்து வள்ளிமலை சுவாமிகிட்ட சொல்கிறார், சுவாமிகளே அவரை காணலை, அந்த முதியவரை காணலை அப்படிங்கிறார். உடனே வள்ளிமலை சுவாமிகள் வெளியில வந்து தனது கண்களை மூடி தியானத்தில் திருத்தணிகை மலையை பார்க்கிறார். அப்படி தியானத்தில் பார்க்கிற போது வந்த முதியவர் முருகப்பெருமானாக அவருக்கு காட்சி தருகிறார். அப்ப வள்ளிமலை சுவாமிகள் சொல்கிறாராம், அந்த முருகப்பெருமானை பார்த்து, மலைக்கு மேல் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை பார்த்து, எனது பக்தன் ஒருவன் பசி என்று சொன்னவுடனே, சூடான இட்லி காப்பிக்கு அரோகரா என்று சொல்ல உடனே அவனது பசியை போக்க வேண்டும் என்பதற்காக இட்லி காப்பியோடு மலையிலேருந்து இறங்கி வந்தாயே முருகப்பெருமான், உன்னை எப்படி பாராட்டுவேன், உன்னை எப்படி போற்றுவேன்னு கண் கலங்க வள்ளிமலை சுவாமிகள் அந்த திருத்தணிகை முருகப்பெருமானை வணங்குகிறாராம். ஒரு பக்தன் பசியோடு இருப்பதையே பொறுத்து கொள்ளாத முருகப்பெருமான், பசியே அவனுக்கு பொறுக்கல முருகப்பெருமானுக்கு, உடனே வந்து பசியை அடக்கிறான். நமக்கெல்லாம் ஒரு கஷ்டம்னா நிச்சயமா முருகப்பெருமான் வராமலா இருப்பார். நமது பக்தி அத்தகைய பக்தியாக இருக்க வேண்டும். இருந்தால் முருகப்பெருமான் நிச்சயமாக நமக்கும் அருள்வார். நாளைய தினமும் முருகப்பெருமான் பெருமைகளை காணலாம். நன்றி, வணக்கம்.